வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நாடளாவிய ரீதியில் தேர்தல் பிரச்சாரங்கள் சார்ந்த பேச்சுக்கள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இதையும் தாண்டி சிங்கள பேரினவாதிகளால் தமிழர்களுக்கு தீர்வு இல்லை, என்றுமே அது தீர்வு தரப்படாது என்ற ஒரு நிலைப்பாட்டினை சொல்லியிருக்கின்றார்கள். அவை சார்ந்து நாம் பார்ப்போம். இலங்கையில் ஒற்றையாட்சியை ஒழித்து சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வர முடியுமா என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கேள்வி எழுப்பியிருந்தார். நேற்றைய தின நாடாளுமன்ற உரையின் போது இந்த கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். அதிபர் நாடாளுமன்றம் வந்து பொருளாதாரத்தை மீட்டெடுக்க பல முயற்சிகள் மேற்கொள்வதாக கூறி வருகின்ற நிலையில இந்த நாட்டை பொருளாதார அழிவிலிருந்து மீட்டெடுப்பதற்கு செயற்பட வேண்டிய மிக பிரதானமான ஒரு கடமை இருக்கின்றது என்பதை நான் ஜனாதிபதியின் மேலான கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். 75 வருடங்களாக இனங்களுக்கிடையிலேயே இந்த உறவை சீர்குலைத்து துருவமயப்படுத்தப்பட்டுள்ள ஒற்றையாட்சி முறைமையான அரசமைப்பு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வங்குரோந்து நிலைக்கு கொண்டு வந்துள்ள ஒற்றையாட்சி முறைமையான அரசமைப்பு இந்த நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் உட்பட சகல நீதிமன்றங்களையும் முடக்குகின்ற ஒற்றையாட்சி முறைமையான அரசமைப்பு ஒழிக்கப்பட்டு சகல இனங்களும் தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் இந்த நாட்டின் முன்னேற்றங்களில் பங்கேற்கக்கூடிய ஒரு சமஷ்டி அரசமைப்பு கொண்டு வரப்படுவதன் மூலம் மட்டும்தான் அந்த முன்னேற்றத்தை நிரந்தரமாக ஏற்படுத்த முடியும். அவ்வாறான முயற்சியை செய்வதற்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய காலத்தில் இந்த ஒற்றையாட்சி முறைமையின் தோல்வியை ஒப்புக்கொண்டு தமிழ் தேசியமும் சிங்கள தேசமும் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை கொண்டு வருவதற்கும் அதன் மூலம் தமிழ் மக்கள் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலும் நாட்டின் முன்னேற்றத்திலும் வல்லரசு தரத்துக்கு இந்த தேசத்தை கொண்டு வருவதற்குமான பங்களிப்பை செய்ய சமஷ்டி அரசமைப்பை கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை செய்ய ஜனாதிபதி தயாராக இருக்கின்றாரா என நான் கேட்கின்றேன் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இதையும் தாண்டி சிங்கள பேரினவாதிகள் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு தீர்வையும் கொடுக்க மாட்டார்கள் என முன்னாள் வடக்கு மாகாண விவசாய அமைச்சர் ஹந்தையா சிவநேசன் சொல்லியிருந்தார். குருந்தூர்மலை பகுதியில் அமைந்துள்ள ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் நேற்றைய தினம் வழிபாட்டினை மேற்கொண்ட பிறகு அவர் ஊடக சந்திப்பினை நடத்தியிருந்தார். அதன் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது குருந்தூர் மலையினுடைய தொன்று தொட்ட வரலாற்றில் இந்த பிரதேசம் ஆதிசிவன் ஐயனார் ஆலயம் என மக்களால் தொடர்ச்சியாக பூசிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மிக அண்மைய காலங்களாக இந்த பிரதேசத்தில் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இதனால் இங்கே சுயமாக மக்கள் வழிபடுவதற்கு அச்சப்படுகின்றார்கள். மக்களின் பிரதான கோரிக்கை என்னவென்றால் ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் மக்கள் சென்று சுமூகமான முறையில் வழிபட வேண்டும் என்பதே. அதே போன்றே இந்த ஆலயத்துக்கு பூஜை செய்கின்ற பூசகர் கூட இங்கே வர அஞ்சுகின்ற ஒரு சூழலே இருக்கின்றது. அண்மையில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதிலே முக்கியமான 3 வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதில் யாரோ ஒருவருடைய வேலை திட்டமாகத்தான் இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. இந்த ஆண்டு தேர்தலில் போட்டியிடவுள்ள 3 வேட்பாளர்களும் யுத்தத்தை ஆதரித்தார்கள், யுத்தம் நடக்க காரணமாக இருந்தார்கள். அதாவது மக்களின் இன அழிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் என்றுதான் கூறலாம். அனுரகுமாரவை அவர் அப்படி சொல்லவில்லை என கூறலாம். ஆனாலும் கூட வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது 13வது சீர்திருத்த சட்டத்தின் மூலம் இணைக்கப்பட்ட சட்ட ரீதியாக சென்று இணைப்பை பிரித்தவர்கள் அவர்கள்தான். அவரும் இந்த தேர்தலில் முக்கியமான வேட்பாளராக இருக்கின்றார். இவர்கள் தேர்தலை நிற்கும் பொழுது இவர்களின் உதவி யாரோ ஒருவருக்கு தேவையாக இருக்கிறது. சிங்கள மக்களை ஏமாற்றி வாக்குகளை அபகரிப்பதற்கான முயற்சியாக தான் நாம் இதனை கருதுகின்றோம். ஆகவே ஜாத்திரையை ஒரு வழிபாட்டு தலமாக நிகழ்வாக நாம் கருதவில்லை. இது எங்களுடைய பிரதேசம். சங்கமித்ததை தன்னுடைய சகோதரர்களுடன் மிகிந்தலைக்கு சென்றிருக்கிறார். ஆனால் எந்த ஒரு வரலாற்றிலும் அவர் குருந்தூர் மலைக்கு வந்ததாக கிடையாது. அப்படியானவர்கள் மிகிந்தலையில் இருந்து ஜாத்திரையாக வருகின்றார்கள் என்றால் மிகிந்தலையுடன் தொடர்பு இருக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு வரலாற்றிலும் சுட்டிக்காட்டப்படவில்லை. ஆகவே வெறுமனே ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கை என்பதையே அவதானிக்க முடிகிறது. தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒன்று, சிங்கள பேரினவாதம் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு தீர்வையும் கொடுக்க மாட்டார்கள் என்பதிலேயே தமிழ் மக்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஆர்வம் என தெரிவித்துள்ளனர். இதையும் தாண்டி அனுரவின் கதைகளை புதியவை அல்ல, தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என்கின்றார் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ. அதை சார்ந்து பார்த்தால் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயகவின் கதைகள் புதிய கதைகள் அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ சொல்லுகிறார். கடந்த தேர்தல் போதும் அவரது கதைகள் மற்றும் மக்கள் கூட்டம் காணப்பட்டதாகவும் தேர்தலின் போது தோல்வியடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எந்த தேர்தலுக்கு தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என ஜான்சன் பெர்னாண்டோ கூறியிருந்ததை நாம் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் விட ரணில் சஜித் அனுரவின் இந்த கொள்கை ஒன்றே ஐக்கிய மக்கள் கூட்டணி உருவாகலாம் என்று சொல்லி உதய கம்மன்பில ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தியை ஆகிய 3 கட்சிகளையும் ஒன்றிணைந்து ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற கட்சியை உருவாக்கி அதிலிருந்து வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சொல்லியிருந்தார். Colombo ல 17ஆம் தேதி ஒரு ஊடக சந்திப்பின் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக அனுரகுமார திசாநாயகவும், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவும் போட்டியிட உள்ளனர். எனவே 3 கட்சிகளின் பெயர்களின் பகுதிகளை இணைத்து ஐக்கிய ஐக்கிய படை என்ற கட்சியை உருவாக்கி அதில் இருந்து ஒரு வேட்பாளர் முன்னிறுத்த வேண்டும், மூவருக்கும் ஒரே கொள்கை இருப்பதனால் தான் அவ்வாறு கூறுகின்றேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில ஒரு கருத்து ஒன்று வெளிவந்திருந்தது. அதாவது சஜித்துடன் இணைந்த ராஜபக்ஷவின் கட்சி உறுப்பினர் என்று சொல்லி அது ஒரு அரசியல் பரப்பில் சூடுபிடித்த ஒரு அரசியல் களமாக அன்றைய நாள் காட்சியளித்திருந்தது. மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் KPS Kumarasiri Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்திருந்தார். இது 16ஆம் தேதி நடைபெற்ற இந்த விவசாயிகள் மாநாட்டின் போது ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு இறுதி பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில இந்த காலப்பகுதியில் கட்சி தாவல்கள் அதிகமாக இடம்பெறுகின்றன. இதனால் Colombo அரசியல் சமீப காலத்தில் சமீப நாட்களில் சூடுபிடித்துள்ளதாக Colombo அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் பேசப்படுகின்ற விடயம் தொடர்பில் இல்லாட்டி ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இல்லாட்டி காலக்கெடு அறிவிக்கப்பட்ட பின்னணியில் Colombo ஐ மையப்படுத்திய அரசியலானது மிகவும் ஒரு சூடுபிடித்த களமாக காணப்படுகின்றது. ஜார் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் கட்சி தாவல்கள் இல்லாட்டி தந்திரோபாயங்கள் ஒரு தந்திரமான காய் நகர்த்தல்கள் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுல முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற இந்த நிலையில தமிழர் தாயக பகுதியில இருந்து ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்படுவது என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்று சொல்லி சிவில் சமூகத்தினர், தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என அநேகமானோர் கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். அன்றைய கூட்டத்தின் போது பல்வேறுபட்ட கேள்விகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் தமிழ் மக்கள் பிரதிநிதி ஒருவர் நிறுத்தப்படுவது தமிழர்களுக்கான ஒரு அரசியல் சார்ந்த ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு முதல் படி அல்லாட்டி முதல் அடையாளமாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தினை அங்கிருக்கக்கூடிய சிவில் சமூகத்தினர் இல்லாட்டி மக்கள் பிரதிநிதிகள் என்பவர்கள் வந்து சொல்லியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எவ்வாறான நகர்வுகள் நகரப் போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.